செங்கல்பட்டில் உள்ள பழைய பங்களாவை பற்றி நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அது மர்மமும் பயமும் நிறைந்த இடம். ஒவ்வொரு இரவும் சரியாக இரவு நேரம் கடிகாரம் அடிக்கும்போது அதன் உடைந்த சுவர்களுக்குள் ஒரு மர்மமான நிழல் தோன்றும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். உள்ளூர் கிராமவாசிகள் அதை பற்றி சிலிர்க்க வைக்கும் கதைகளை பேசுகிறார்கள். அந்த நிழலை பின்தொடரும் அளவுக்கு துணிச்சலானவர்கள் அல்லது முட்டாள்கள் சூரிய உதயத்தில் ஒரு தடயமும் இல்லாமல் மறைந்து விடுவார்கள் என்று கூறி அனைவரையும் விலகி இருக்குமாறு எச்சரிக்கிறார்கள். பலர் இதை ஒரு எளிய பேய் கதை என்று நிராகரித்துள்ளனர். ஆனால் காணாமல் போனவை அனைத்தும் மிகவும் உண்மையானவை. சமீபத்தில் ஒரு துணிச்சலான இளம் பத்திரிகையாளர் புராணக் கதையை மறுத்து உண்மையை கண்டறிய தீர்மானித்து விசாரிக்கச் சென்றார். அவர் தனது கேமரா, தனது நோட்பேடு மற்றும் ஆரோக்கியமான அளவு சந்தேகங்களைச் சேகரித்தார். ஆனால் அவர் திரும்பி வரவில்லை. அந்த வீட்டிற்குள் அவருக்கு என்ன நடந்தது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அந்த நிழல் உண்மையில் என்ன?